திருவாரூர் சட்டமன்ற தொகுதியில கடந்த மூன்று வருஷத்துல பல சாதனைகளை நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் பூண்டி கலைவாணன் அவர்கள் தமிழக முதலமைச்சர்கிட்ட கொண்டு போய் எடுத்து சென்று பல பணிகளை செஞ்சிருக்கிறார். அதுல சில பணிகளை மட்டும் இங்க எடுத்துக்காட்டுக்காக சொல்ல விரும்புகின்றேன். திருவாரூர் நகராட்சியில பேருந்து நிலையத்தை சீரமைப்பது, காய்கறி மற்றும் மீன் மார்க்கெட் அமைப்பது, பாதாள சாக்கடை திட்டம், மடப்புரம் பாலப்பணிகள், கலைஞர் அறிவுசார் மையம் மற்றும் விஜயபுரம் மருத்துவமனை மேம்பாட்டு உள்ளிட்ட பணிகள் ரூபாய் எழுபத்தி ஆறு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. யார் செஞ்சது? நம்முடைய தலைவர் ஆட்சியில நம்முடைய அண்ணன் உங்க சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் பூண்டி கலைவாணனுடைய முன்னெடுப்புல நடந்தது. அதே போல கூத்தாநல்லூர்ல புதிய மகளிர் கலை மற்றும் அறிவியல் கல்லூரி அமைக்கப்பட்டுள்ளதுன்னா யாருடைய ஆட்சியில? நம்முடைய தலைவருடைய ஆட்சியில, திராவிட மாடல் அரசுல. தஞ்சாவூர் நாகை நெடுஞ்சாலை மறுசீரமைப்பு பணிகள் நிறைவு பெற்றுள்ளன. கொரடாச்சேரியில உள்ள அரசு ஆரம்ப சுகாதார நிலையம் புதி புதிதாக அமைக்கப்பட்டுள்ளன. அதே போல மாவட்ட பதிவாளர் அலுவலகம் மற்றும் புதிய வணிக வரி நிர்வாக கோட்டத்திற்கான கட்டுமான பணிகள் நிறைவு பெற்றுள்ளன. இதெல்லாம் நான் சொல்லியிருக்கக்கூடிய சில எடுத்துக்காட்டுகள். இதை தவிர பல பணிகள் நடந்திருக்கு. அப்படி சில வாக்குறுதிகளை இந்த பகுதிக்கு அவர் சொல்லியிருக்கிறார் தேர்தல் அறிக்கையில. அதுல சிலவற்றை மட்டும் இங்கு குறிப்பிட விரும்புகின்றேன். மண்ணின் மைந்தர் முத்தமிழர் கலைஞர் அவர்களால் ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு வெளியிடப்பட்ட அரசாணையில அடிப்படையில திருவாரூர் அரசு மருத்துவக் கல்லூரி வளாகத்துல அரசு செவிலியர் கல்லூரி அமைத்திட நடவடிக்கை எடுக்கப்படும். நர்சிங் காலேஜ் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முதல் திருவிக்கா அரசு கலைக்கல்லூரி வரை உள்ள சாலை நான்கு வழிச்சாலையாக, போர்வே லேன் நான்கு வழிச்சாலையாக மேம்படுத்தப்படும். பாசன வாய்க்கால்கள் மற்றும் வடிகால்கள் தூர்வாரப்பட்டு பழுதடைந்த கதவணைகள் புதுப்பிக்கப்படும். திருவாரூர் மற்றும் கூத்தாநல்லூர் நகராட்சியில புதிய வணிக வளாகங்கள் கட்டித்தரப்படும். இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்புகளை உருவாக்கும் விதமாக விவசாயம் சார்ந்த உணவு தொழிற்பூங்கா அமைத்து தரப்படும். இதெல்லாம் நம்முடைய தலைவர் அவர்கள் இந்த பகுதிக்கு கொடுத்திருக்கக்கூடிய வாக்குறுதிகள். செய்வார் நம்பிக்கை இருக்கா? நிச்சயம் செய்வார் நம்பிக்கை இருக்கா? அதுக்கு ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி வாக்குச்சாவடிக்கு போய் நீங்க கதிர் அருவாள் சின்னத்துல நம்முடைய வெற்றி வேட்பாளர் அண்ணன் செல்வராஜ் அவருக்கு வாக்களிச்சு பல லட்சம் வாக்கு வித்தியாசத்துல ஜெயிக்க வைக்கணும். செய்வீங்களா?